உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான இந்திய மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பது அன்று துவங்கியது. மொத்தம் ஏழு கட்டங்களில் நடைபெறும் தேர்தல் ஜூன் ஒன்று முடிகிறது. அந்த வகையில் ஜூன் நான்கு வாக்குகள் எண்ணப்பட்டு அன்றே முடிவுகளும் வெளியாகிறது. தமிழ்நாட்டில் இருக்கும் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பது அன்று தேர்தல் நடத்தப்பட்டது. இதனால் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறார்கள். எனினும் தேசிய அளவிலான கட்சி தலைவர்களும் என்டிஏ மற்றும் இந்தியா கூட்டணியில் இருக்கும் கட்சி தலைவர்களும் மற்ற மாநில தேர்தல் கள பிரச்சாரங்களில் கலந்து கொண்டு வருகிறார்கள். முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு மக்களவைத் தேர்தலின் பிரச்சார காலகட்டத்தில் சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டார். காலை நடைபயிற்சி செய்யும் நேரம் தொடங்கி இரவு வரை தமிழ்நாட்டில் இருக்கும் பெரும்பாலான தொகுதிகளுக்கு சென்று மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். பல நாட்களாக ஓய்வே இல்லாமல் சுற்றி வந்த முதல்வர் தற்போது ஓய்வெடுக்க மாலத்தீவு செல்லப் போவதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. குடும்பத்துடன் ஒரு வார பயணமாக மாலத்தீவு செல்லப் போவதாகவும் அங்கிருந்தபடியே அரசு பணிகளை அவர் கவனிப்பார் எனவும் கூறப்பட்டு வருகிறது. ஏப்ரல் இருபத்தி ஒன்பது தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பும் முதல்வர் மற்றும் அவரது குடும்பம் மே ஏழு வரை மாலத்தீவில் இருப்பார்கள் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் மாலத்தீவின் அதிபராக முகமது மொய்சு பதவியேற்றதில் இருந்தே இந்தியா மற்றும் மாலத்தீவு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பிரதமர் Modi மாலத்தீவை தவிர்த்து இந்தியாவின் சொந்த தீவான லட்சத்தீவிற்கு செல்லும்படி இந்திய மக்களை கேட்டுக்கொண்டார். அதன்படி அவர் லட்சத்தீவிற்கு சென்று போட்டோ ஷூட் செய்தார். இந்த போட்டோக்களையும் பிரதமர் Modi யையும் மாலத்தீவு தலைவர்கள் கிண்டல் செய்ய இந்தியா மாலத்தீவு இடையிலான உறவில் விரிசல் பெரிதானது. தொடர்ந்து இந்தியா மற்றும் மாலத்தீவு இடையில் ராஜதந்திர ரீதியான சிக்கலும் ஏற்பட்டது. மேலும் இந்தியாவை ஒதுக்கி சீனாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தது மாலத்தீவு. இப்போது மீண்டும் இந்தியாவுடன் நெருக்கம் காட்டி இந்தியாவின் உதவிகளை பெற்று வரும் மாலத்தீவிற்கு இந்திய சுற்றுலா பயணிகளின் வருகை கணிசமாக குறைந்திருக்கிறது. இப்படியான சூழலில் முதல்வர் ஸ்டாலின் மாலத்தீவு செல்வதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இது அதிகாரப்பூர்வ செய்தி இல்லை என்றாலும் அரசியல் வட்டாரத்தில் இந்த விஷயம் கேள்விகளை எழுப்பி வருகிறது. இந்நிலையில் சட்டமன்ற தேர்தலில் நடந்த விஷயத்தை சென்டிமெண்டாக வைத்து சுற்றுலா தலத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறாராம் முதல்வர் ஸ்டாலின். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முடித்த பிறகு அவரது குடும்பத்துடன் மாலத்தீவு செல்ல திட்டமிட்ட பிறகு கொடைக்கானலுக்கு சென்றார்கள். அதன் பிறகு தேர்தலில் வெற்றி கனியை சுவைத்தார் முதல்வர் ஸ்டாலின். அதே போல இப்போது மக்களவை தேர்தலை முடித்து கொடைக்கானலுக்கு சென்று முன் தங்கிய அதே விடுதியில் தங்கி ஓய்வெடுக்க இருக்கிறாராம் முதல்வர் ஸ்டாலின். இதற்காக வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்பது சென்னையிலிருந்து மதுரை வரை விமானத்தில் சென்று அங்கிருந்து கொடைக்கானலுக்கு கார் மூலம் செல்ல இருக்கிறாராம் ஸ்டாலின். அதன்படி மே நான்கு வரை அங்கிருந்து அதன் பிறகு சென்னைக்கு வருவார் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செல்லும் இடங்கள், ரோடுகள் குறித்து மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு பிரதீப் நேற்று அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இன்று நடைபெறும் ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட collector Poongodi, D I G Abhinav, S P Pradeep, Kodaikanal R T O உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கிட்டியது போல மக்களவை தேர்தலிலும் வெற்றி பெற சென்டிமெண்ட் பார்த்து முன்பு தங்கிய அதே விடுதியில் தங்குகிறாராம் முதல்வர். அந்த வகையில் முதல்வரின் சென்டிமெண்ட் அவருக்கு கை கொடுக்கிறதா என்பதை ஜூன் நான்கு தெரிந்து கொள்ளலாம். முதல்வர் மற்றும் அவரது குடும்பத்தினரின் வருகையால் கொடைக்கானலில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.